வணக்கம் நண்பர்களே, இதில் டே ஓல்டில் 7 சிக்கு இருக்குது. இது விற்பனைக்கு இருக்குது. கிளிமூக்கு முட்டையை நாட்டுக்கோழியில் அடை வச்சு குஞ்சு பொரிச்சிருச்சு. இன்றைக்கி தான் பொரிச்சது. இன்னும் அடையிலேருந்து கீழே விடலைங்க. இப்போ சுட சுட உங்களுக்கு வீடியோ போடணுங்கிறக்காண்டி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இது மொத்தம் 3 சேவலுக்கு பொரிச்ச குஞ்சு. ஒன்று வந்து இந்த பட்டா ப்ளஸ் இன்னொரு மயில், இன்னொன்று நூலன், மொத்தம் 3 சேவலுக்கு பொரிச்சிருக்கு. 2 கருப்பு, 5 குஞ்சு கலரு. ஒயிட்டில் கூட இதில் சிக்கு இருக்குது. வேணுங்க எடுத்துக்கலாங்க மொத்தம். ஏன்னா இந்த குஞ்சுகளை பொறுத்தவரைக்கும் இந்த நாட்டுக்கோழியோடு நீங்கள் வாங்கிட்டு விட்டால் தான் வளர்க்க முடியும். அதனால் அந்த மெத்தடில் வளர்க்கக்கூடிய ஆட்கள் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி வித்து 7 சிக்கு வித்து டெலிவரி, ஓகேங்களா? நேரில் வந்து நேரில், ஓகேங்களா? இந்த மெத்தடில் எடுக்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். திண்டுக்கல் மாவட்ட கோயிலூர் லொக்கேஷன். நீங்கள் நேரில் வந்து எடுக்கிறனால எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு அனுப்பிச்சி விடணுன்னா கூட பஸ்ஸு வழியில் நம்ம அனுப்பிச்சி விட்ருவோங்க. உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Prakash integrated farm YouTube channel. நீங்கள் என்னோடய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தப்பட்ட விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய போட்டிருப்பேன். வளர்ப்பு வீடியோ கூட போட்டிருப்பேன். எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறது கோழிகளை, கிளிமூக்கு கோழிகளை அப்படிங்கிற வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்து எதுனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிளிமூக்கு கோழியில் நம்ம வந்து 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம வேக்சின் ப்ராப்பராக பண்ணி தான் கொடுப்போம். சின்ன சிக்ஸு, அதுக்கான ஒன் டே சிக்ஸுக்கெல்லாம் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு கேஜிங்கிறது வந்தால் தான் வேக்சின் ப்ராப்பராக பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி கிளிமூக்கு பொறுத்தளவுக்கு பண்ணக்கூடாது. பண்ணிங்கன்னா தாங்காது. ஸோ சில விஷயங்கள்லாம் வளர்க்குற முறைகளை சொல்லித் தரும்போது உங்களுக்கு அதெல்லாமே நான் சொல்லுவேன். நீங்கள் சிக்ஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஃபீடிங் மெத்தடாலஜி எப்படி வளர்க்கணும் எல்லாமே நானும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் கேட்டாலும் எக்ஸ்ட்ரா சொல்லித்தர ரெடியாக இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூருங்க லொக்கேஷன். டெலிவரி அவைலபிள் இருக்குது. நேரில் வரவங்க தாராளமாக வரலாம். எனக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு எந்தெந்த சிக்ஸ் அவைலபிள் இருக்குன்னு கேட்டுவாங்க. 2 மாதம் சிக்ஸு இருக்குது. பட்டு நாளைக்கு ஒருத்தர் ஒரு ஜோடி எடுக்கிறேன்னு இருக்கார். இன்னொருத்தர் வந்து பெங்களூருக்கார் வந்து ஒரு ஜோடி கேட்டிருக்காரு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்தோம்னா ஒரு 4 குஞ்சு இருக்குது, அது முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சிக்ஸ் வேணுன்னா இருக்குது நம்மள்ட்ட. அது இடப்பட்ட ஸ்டேஜில் 2 மாதம் குஞ்சில் இருக்குது. காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பட்டா வேணால் ஒரு மயில் பட்டா ஒன்று கொஞ்சம் அளவான சைஸ், ஆனால் தலைமுக்கு ஓவராக இருக்கும், வால் ஃபுல்லாக டியூப்பாக இருக்கும். அந்த ஒரு சேவல் விற்பனைக்கு இருக்குது. கன்னி வடையில் ஒரு 3 வடை இருக்குது. பிளாக்கில் கருப்பு கலரு, மயில் கருப்பு, தெளிவான வடைகள் இருக்குங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணும்போது இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். விலை நிலவரம் மற்ற டீட்டெயில் பேசிக்குவோம். நன்றி, வணக்கம்.